இவங்க ரொம்ப நாளா மக்களையும் எல்லாரையும் முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. ஓகே, ஸ்டாண்டு கிட்ட சவாரி ஏத்தக்கூடாது, ஸ்டாண்டு கிட்ட சவாரி அங்க போய் நிறுத்திங்க, ஸ்டாண்ட் இருக்கு. என்னமோ இவரு வந்து அரை கிரவுண்ட்ல ஸ்டாண்டு வாங்கி போட்டு அங்க வந்து ஸ்டாண்ட் வச்சிருக்கிற மாதிரி. அரசாங்கம் பாவம் ஆட்டோ ஓட்டு பொழைச்சிட்டு போறான் அப்படின்னு ஒரு பொது இடத்துல மக்களோட இடத்துல ஒரு அனுமதி கொடுக்குது. அந்த அனுமதி வாங்கி வச்சுட்டு என்னமோ அந்த ஏரியாக்கே இவங்க தான் தாதா மாதிரி இங்க ஏத்தாத அங்க ஏத்தாத. இது வந்து நம்மளுக்கு இன்னைக்கு நேத்து இல்ல, பல வருடங்களா வந்து இது மாதிரி ஸ்டாண்ட் அல்லாத லைன்ல ஓட்ட ஆட்டோ ஓட்டுறதுக்கும் Ola Uber ஓட்டுறவங்களுக்கும் இவங்களோட பிரச்சனை இருக்கு. நாம பாட்டுன்னு சும்மா நிப்போம், Ola ஊபர்ல சவாரி வருதான்னு வந்து நம்மளை துரத்துவானுங்க, போ போ இங்கெல்லாம் நிக்காத, முன்னாடி போ முன்னாடி போ. அப்போல்லாம் நம்மளுக்கு கோவம் வரும். சில டைம் நீ யார் என்ன போ சொல்றதுக்கெல்லாம் சண்டை போட்டிருக்கோம், விட்டுருவோம். ஆனா இன்னைக்கு வந்து ஒரு சவாரி ஏத்தி சவாரி இறக்கி விட்டோம் தான் நம்மளுக்கு கோவம் வருது, சரிங்களா? அப்ப இது வந்து நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கோங்க, ஸ்டாண்டு கிட்ட சவாரி ஏத்தக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் பொய். ஓகேயா? இப்போ வந்து ஒரு Ola ஊபர்காரன் வந்து புக் பண்றாங்க, ஸ்டாண்டு கிட்ட வந்து ஏத்துறானே, அவனை கேட்பியா நீ? என்ன கேட்டல? இதே அந்த மக்கள் வந்து Ola ஊபர்ல புக் பண்ணி நான் போய் என்ன கேட்பேன்? கேட்க முடியுமா உன்னால? ஏன் கேட்க முடியாது? கார்பரேட் கம்பெனி அவனை கேட்டனா ஆப்பு வச்சிருவான், சரியா? ஊபர்காரன் ஓலாக்காரன் ரேபிடோக்காரன் எல்லாம் உன்னால நோண்டவே முடியாது. உனக்கு இழிச்ச வாயன் லைன்ல ஓட்டுறவன் தான். ஓகே, அதனால அவனை போட்டு அடிக்கிற. கார்பரேட் கம்பெனிக்காரன்னு கேட்க முடியுமா நீனு? கேட்கல, அமைதியா தானே இருக்கீங்க. ஓலால வந்து ஸ்டாண்ட் வாசல்ல, எக்மோர் வாசல்ல, சென்ட்ரல் வாசல்ல ஏத்திட்டு போறானே, அமைதியா தானே இருக்க. அப்போ நீ வந்து உன்னோட பலவீனமானவன் யாருன்னு பார்த்தா அவங்க கிட்ட எகிர்ற. அப்படிதான் அவங்க வந்து நம்மளுக்கு அன்னைக்கு நம்ம கிட்ட எகிர்னாங்க.